கிறிஸ்தவத்துல கூட பாதிரி கன்னியாஸ்திரி தான் இருக்காங்க. ஏன் கன்னியாஸ்திரி பாதிரி ஆகக்கூடாது? பெண் பாதிரி ஏன் இல்ல? அதை கேட்க வேண்டியது தானே. மசூதியில பெண்கள் போக முடியுமா? அதை கேட்க வேண்டியது தானே. இப்போ இந்த அம்மா இந்த மாதிரி சாரியப்பா ஐயப்பா நான் ஏன் உள்ள வரக்கூடாது அப்படின்னுக்கிட்டு ஏன் நான் கேட்கறேன். இந்த அம்மா கிறிஸ்டின் மதம் மாறி இருக்கு, அது வீட்டுக்காரரும் பொட்டு வச்சிருக்கிறாரு, மாப்பிள்ளையும் பொண்ணுமா நிக்கிற ஒரு போட்டோ இருக்கு. மதம் மாறினவங்க உங்க மதத்துல நீங்க கேட்க வேண்டியது தானே, ஏன் கன்னியாஸ்திரி பாதிரி ஆகக்கூடாது? ஒரு பெண் வந்து கிறிஸ்தவ மத தலைவர் போப்பாண்டவர் ஆகக்கூடாது அப்படின்னு கேட்க வேண்டியது தானே. இந்த மதம் மாறுறதுங்கிறது அது ஒரு பேய் மாதிரி தான். அது ஏற்கனவே எங்க அப்பா அம்மா கிறிஸ்டின், அதனால நான் கிறிஸ்டின் இருக்கவங்க எல்லாம் ரொம்ப சைலண்டா இருப்பாங்க, அவங்க அவ்வளவு இதுக்கு பிரச்சனை கிடையாது. இப்படி திடீர்னு மதம் மாறினவங்க இப்படி ரொம்ப வேகமா இருப்பாங்க. இப்போ உதயநிதி என்ன சொன்னார்னா, நான் மதம் மாறிட்டேன், நான் கிறிஸ்தவனா மாறிட்டேன், அதனாலதான் சில பேருக்கு வயிறு எரியும் அப்படின்னுட்டு உதயநிதி சொன்னார். அந்த மாதிரி வயிறு எரிகிற காரியம் தானா இது அப்படின்னுட்டு இப்ப யோசிக்க தோணுது. இதுக்கு முன்னாடி கருப்பர் கூட்டம்னு சொல்லிக்கிட்டு கன்சஸ்டி கவசத்தை அப்படி கேவலப்படுத்தினது அறிவு கட்டத்தனமா பேசுற விஷயங்கள் அதெல்லாம். ரஞ்சித்தும் சரி இசைவாணியும் சரி ரெண்டு பேருமே பினாமி தான். ஓனர் யாருன்னா மு க ஸ்டாலினும் உதயநிதியும் தான். ஐயப்பன் கோயிலே முக்கியமான கோயில் ஒரு 4 கோயில் இருக்கு. இதெல்லாம் வந்து சபரிமலையிலிருந்து ஒரு 25-50 கிலோமீட்டருக்கு உள்ளாடி இருக்கு. எல்லா கோயிலையும் எல்லா பெண்களும் எல்லாரும் போகலாம். அந்த சபரிமலை அந்த மூலஸ்தானத்துல மட்டும் ஒரு குறிப்பிட்ட வயசுல பெண்கள் இந்துக்களை கிறிஸ்தவர்களாக மாத்துறதுக்கு ஏதுவாக இருக்கக்கூடிய வகையில இந்த மாதிரி பிரச்சாரங்களை அவங்க ஆளுங்கட்சி தரப்புல செய்யறாங்க. ஆனா பில்லு எங்க இருக்கு, எய்தது யாருன்னு கேட்டா உதயநிதி தான். அதாவது சுதந்திர போராட்ட காலத்துல கூட சொல்லுவாங்க, ஏங்க வெள்ளைக்காரன் சில 100 பேர் தாங்க இருக்கான், ஆனா நாம லட்சக்கணக்கில் இருக்கோம், நாம எல்லாம் ஒற்றுமையா எழும்பி நின்னாலே வெள்ளைக்காரன் ஓடி போயிட மாட்டானா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நாம ஒற்றுமையாக எழும்பி நின்றாலே இந்த மாதிரி தீய சக்திகள், அந்நியர்களுடைய கூலிப்படைகள் பயந்து ஓடி போவாங்க. அதெல்லாம் பேசக்கூடாதுமா, அதெல்லாம் தப்பு, கண்டிக்கத்தக்கது. அப்படியெல்லாம் பாட்டு பாடக்கூடாது. அதை நாங்க கண்டிக்கிறோம்னு ஏன் ஸ்டாலின் கண்டிக்கணும் கண்டனம் தெரிவிக்கல? ஏன் உதயநிதி கண்டனம் தெரிவிக்கல? ஏன்னா நீங்க தான் பண்ண வச்சிருக்கீங்க. பாட்டு அவங்களுடைய பாட்டு கிடையாது, பாடினது தான் அவங்க, வேற ஒருத்தர் தான் எழுதி கொடுத்துருக்காங்க. அதை ரஞ்சித் எழுதி கொடுத்துருக்கலாம், அதை எழுதுனது அவர் தான். ஆனால் அந்த பாட்டு எழுதுனதும் பாடுனதும் அவங்களுடைய இது கிடையாது. இவங்க ரஞ்சித்தும் சரி இசைவாணியும் சரி ரெண்டு பேருமே பினாமி தான். ஓனர் யாருன்னா மு க ஸ்டாலினும் உதயநிதியும் தான். இப்போ உதயநிதி என்ன சொன்னார்னா, நான் மதம் மாறிட்டேன், நான் கிறிஸ்தவனாக மாறிட்டேன், அதனால சில பேருக்கு வயித்தெரிச்சலாக இருக்கும் அப்படின்னாரு. அவர் கிறிஸ்தவராக மாறிட்டா அவ யாருக்கு வயித்தெரிச்சல், யாருக்கு அது எனக்கு புரியலை. அது அவர் கிறிஸ்தவராக மாறிட்டாராம், அதனால சிலருக்கு வயித்தெரிச்சலாக இருக்குமா. கிறிஸ்தவராக மாறிட்டா இன்னொரு மதத்தை சார்ந்தவங்களுக்கு வயித்தெரிச்சலாக இருக்கணும் இன்னொருத்தருக்கு வயித்தெரிச்சலாக இருக்கணும்னு அவசியமே கிடையாது. ஆனால் அப்படி ஏதோ பண்ண போகிறேன் அப்படிங்கிறது அவருக்கு மனசில் இருக்குது. அதனால தான் சில பேருக்கு வயிறு எரியும் அப்படின்னுட்டு உதயநிதி சொன்னார். அந்த மாதிரி வயிறு எரிகிற காரியம் தானா இது அப்படின்னுட்டு இப்போ யோசிக்க தோணுது. இதுக்கு முன்னாடி கருப்பர் கூட்டம்னு சொல்லிக்கிட்டு கன்சஸ்டி கவசத்தை அப்படி கேவலப்படுத்தினது அறிவு கட்டத்தனமாக பேசுகிற விஷயங்கள் அதெல்லாம். இப்போ இந்த அம்மா இந்த மாதிரி சாரியப்பா ஐயப்பா நான் ஏன் உள்ளே வரக்கூடாது அப்படின்னுக்கிட்டு ஏன் நான் கேட்குறேன். இந்த அம்மா கிறிஸ்டின் மதம் மாதிரி இருக்குது. நான் ஒரு படம் பார்த்தேன், அதாவது வந்து இவங்க கல்யாண போட்டோ பார்த்தேன். அது இந்து தான், அது பொட்டெல்லாம் வச்சுருக்கு, அது வீட்டுக்காரரும் பொட்டு வச்சிருக்கிறாரு, மாப்பிள்ளையும் பொண்ணுமா நிற்கிற ஒரு போட்டோ இருக்குது. அது ரெண்டு பேருமே பொட்டு வச்சுருக்காங்க, ரெண்டு பேருமே இந்து தான், மதம் மாறி இருக்காங்க. ஒரு சினிமாவில் நான் பார்த்தேன். அது என்னென்னா, ஒரு பேய் வந்து ஒரு மனுஷனை ஒரு பேய் பிடிச்சிரும், ஒரு பையனை பிடிச்சிரும். அந்த பேய் என்ன பண்ணுவோம், அந்த பையன்கிட்ட இருக்கிறது அப்படியே அவன் சகோதரியை போய் பிடிச்சிரும். அப்படி அது சகோதரிகிட்ட இருக்கிற பேய் அவங்க அம்மாவை போய் பிடிச்சிரும். இப்படி இப்படி இந்த பேய் மாறி மாறி பிடிக்கும். அதை மாதிரி இந்த மதம் மாறுறதுங்கிறது அது ஒரு பேய் மாதிரி தான். அது ஒரு அது ஏதோ சொல்லி எடுத்து ஏதோ ஒன்று இது பண்ணி ஏதாவது கொடுத்து பண்ணி அப்படி மாற்றிட்டாங்கன்னா இவங்க தான் பேய் பிடிச்சவங்க வேகமாக இருப்பாங்க. ஏற்கனவே எங்கள் அப்பா அம்மா கிறிஸ்டின், அதனால நான் கிறிஸ்டின் இருக்கவங்க எல்லாம் ரொம்ப சைலண்டாக இருப்பாங்க. அவங்க அவ்வளவு இதுக்கு பிரச்சனை கிடையாது. இப்படி திடீர்னு மதம் மாறினவங்க இப்படி ரொம்ப வேகமாக இருப்பாங்க. அப்போ இந்த அம்மாவுடைய திருமண போட்டோ நான் பார்த்தேன், அதில் இந்துவாக தான் இருக்காங்க. அப்புறமா இவங்க மதம் மாறி இருக்காங்க, மாறி இருப்பாங்களா இருக்கும். அப்போ இவங்க உதயநிதி கோஷ்டியில் சேர்ந்துருக்காங்க. உதயநிதி என்ன சொன்னார், நான் வந்து மதம் மாறிட்டேன். அப்போ வந்து அவர் நம்ம சேகர் பாபு என்ன சொன்னார், அவர் இந்து அறநிலையத்துறை அமைச்சர், அவர் என்ன சொன்னார், அல்லோ லோயா அல்லோ லோயா அப்படின்னு கத்துனாரு. உடனே எல்லாரும் அல்லோ லோயா ஹாய்னு ஜாலியாக இது பண்ணாங்க. அப்போ உதயநிதி சொன்னார், நான் மதம் மாறிட்டேன், அதனால சிலருக்கு வயித்தெரிச்சல் இருக்கும் அப்படின்னாரு. மதம் மாறிட்டா ஏன் ஏன் வயித்தெரிச்சல் அப்படின்னுட்டு நான் கூட யோசித்தேன். அப்போ வயித்தெரிச்சல் பண்ணுற மாதிரி சில விஷயங்களை பண்ணுவோம். அதான் இந்த விஷயம். இப்போ ஐயப்பனை சீன்றது நான் கேட்குறேன், கிறிஸ்தவத்தில் கூட இப்போ வந்து டாக்டரு நர்ஸு அது மாதிரி பாதிரி கன்னியாஸ்திரி தான் இருக்காங்க. ஏன் கன்னியாஸ்திரி பாதிரி ஆகக்கூடாது? பாதிரி இப்போ பெண் பாதிரி ஏன் இல்லை? அதை கேட்க வேண்டியது தானே. பெண் பாதிரி இல்லை, மசூதியில் பெண்கள் போக முடியுமா? அதை கேட்க வேண்டியது தானே. இது என்ன ஒரு கேள்வி? ஐயப்பன் கோயிலே முக்கியமான கோயில் ஒரு 4 கோயில் இருக்குது. இதெல்லாம் வந்து சபரிமலையிலேருந்து ஒரு 25-50 கிலோமீட்டருக்கு உள்ளாடி இருக்குது. குழந்தை ஐயப்பன் இருந்தது, திருமண பருவத்தில் ஐயப்பன் இருந்தது, அந்த மாதிரி போர்க்கோலத்தில் இருந்தது அப்படின்ட்டு ஒரு 4 கோயில் இருக்குது சபரிமலையை சுற்றி. அது எல்லாமே ஐயப்பனுடைய வரலாறு சம்பந்தப்பட்ட முக்கியமான புனித ஸ்தலங்கள். அந்த கோயிலெல்லாம் பெண்கள் போகலாம். இப்போ நம்ம ஊர்லேயும் தான் ஐயப்பன் கோயில் இருக்குது, எல்லா ஊர்லேயும் ஐயப்பன் கோயில் இருக்குது, சென்னையில் இருக்குது, எல்லா ஊர்லேயும் ஐயப்பன் கோயில் இருக்குது. பிரசித்தி பெற்ற கோயிலெல்லாம் பல கோயில்கள் இருக்குது. எல்லா கோயில்லையும் எல்லா பெண்களும் எல்லாரும் போகலாம். அந்த சபரிமலை அந்த மூலஸ்தானத்தில் மட்டும் ஒரு குறிப்பிட்ட வயசில் பெண்கள் வந்துக்க வேண்டாம், கலந்துக்க வேண்டாம் அப்படின்னுட்டு. குறிப்பிட்ட வயசுன்னா அந்த ஒரு மாதவிடாய் இருக்கக்கூடிய அந்த வயசுல கலந்துக்க வேண்டாம், 50 வயசுக்கு மேலே கலந்துக்கலாம், சின்ன பசங்க கலந்து அப்படி இருக்கு. இது வந்து ஐயப்பன் கோயிலில் போய் சாமி கும்பிடுறவங்க அவங்களுக்குள்ளே வகுத்து கொண்ட ஒரு நிதி, ஒவ்வொரு நியதி. இதை போய் இது ஐயப்பன் கோயிலோட சம்பந்தம் இல்லாம இந்து இல்லாம மதம் மாறினவங்களுக்கு இதுல என்ன ஒரு கேள்வி? மதம் மாறினவங்க உங்க மதத்துல நீங்க கேட்க வேண்டியது தானே, ஏன் கன்னியாஸ்திரி பாதிரி ஆகக்கூடாது? ஏன் வந்து ஒரு பெண் வந்து கிறிஸ்தவ மத தலைவர் போப்பாண்டவர் ஆகக்கூடாது அப்படின்னு கேட்க வேண்டியது தானே. அதை விட்டுவிட்டு இது வந்து என்ன நோக்கம்னா, இது குட்டை நீர்நிலை ஏரி தண்ணி வச்சிடுச்சுன்னா தண்ணியை கலக்குவாங்க. கலக்குனா மீனெல்லாம் வெளியே வரும். அப்போ மீனை கொம்பு வச்சு அடிச்சு தூக்குவாங்க. மீன் பிடிக்கிறவங்க குளத்தை கலக்குவாங்க. இப்படி இந்து மதத்தை கலக்கிற வேலை. அதாவது அவ்வளவா விவரம் தெரியாத இந்துக்களுடைய மனசுல ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணி, அப்படியா சரி சரி வரையா இங்க வந்தா உங்களுக்கு அது தருவோம் இது தருவோம், நல்லா இருக்கும், எங்க கூட சேர்ந்துக்கலாம், ஆடலாம் பாடலாம் கொண்டாடலாம், வரீங்களா அப்படின்னு கேட்ட உடனே இவனே ஏற்கனவே இந்த மாதிரி பொம்பளைங்கெல்லாம் கேள்வியெல்லாம் கேட்டு மனசு குழம்பி போய் இருக்கிறான்ல, அதனால சரி நான் வர்றேன் அப்படின்னுட்டு அவன் மதம் மாறிடுவான். அப்படி ஒரு அறிவில்லாத அவ்வளவு விவரம் இல்லாத ஒரு இந்துக்களை, சாமானிய இந்துக்களை மதம் மாற்றுறதுக்கு ஏதுவா இருக்கக்கூடிய வகையில தான் இந்த கருப்பர் கூட்டம் பண்ணக்கூடிய கந்த சஷ்டி கவசத்தை கேவலப்படுத்துறது, அந்த ஐயப்பன் மேல கேள்வி கேட்கறது, இது இந்த நோக்கத்துல அவங்க பண்றாங்க. அவங்க இந்த நோக்கம், அவங்க நோக்கம் அது, அதாவது மத மாற்றத்தை தூண்டுறது. அப்போ அதுக்கு தலைமை யாரு? தலைமை ஆளுங்கட்சி தான், உதயநிதி தான், ஸ்டாலின் தான், அவங்க தான். சரி, அப்ப ஸ்டாலின் மேல மக்கள் சந்தேகப்பட்டுறக்கூடாதுல்ல, இவர் இப்படியா அப்படின்னு கேட்கக்கூடாதுல்ல. அதான் அவருக்கு மனைவியை விட்டுருக்காரு கோயில் கோயிலா. அந்த அம்மா போய் கோயில்ல பக்தி இருக்கிற மாதிரி, நாங்க அப்படியெல்லாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி காட்டுற மாதிரி. கருணாநிதி கூடிய மனைவி கூட, ஆமா தயாள் அம்மா கூட ஒரு பெருசா போட்டு வச்சிருப்பாங்க, அவரு பக்திமான் மாதிரி அப்படி அவங்க காமிச்சுக்கிறாங்க. அது ஊரை ஏமாத்துறாங்க. ஊரை ஏமாத்திக்கிட்டு இவங்க யாருக்கிட்டேயோ கூலி வாங்குறாங்க, எங்கேயோ கூலி வாங்குறாங்க. அது வெளிநாட்டு சக்திகள் யார்கிட்ட கூலி வாங்குறாங்க. கூலி வாங்கிக்கிட்டு அவங்களுடைய மிஷினரியினுடைய விருப்பத்துக்கு இணங்க மத மாற்றத்திற்கு, இந்துக்களை கிறிஸ்தவர்களாக மாத்துறதுக்கு ஏதுவாக இருக்கக்கூடிய வகையில இந்த மாதிரி பிரச்சாரங்களை அவங்க ஆளுங்கட்சி தரப்புல செய்யறாங்க. அதுதான் அந்த இசைவாணியினுடைய செயல். இசைவாணியினுடைய செயல் வந்து அந்த அம்மா ஒரு அம்புதான். ஆனா வில்லு எங்க இருக்கு, எய்தது யாருன்னு கேட்டா உதயநிதி தான்.
உதயநிதி தான் எய்தது. இந்த மாதிரி விஷயங்கள் நடந்தால் என்ன பண்ணணும், இந்துக்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இப்படி அவங்க திட்டமிட்டு மதமாற்றம் பண்ணும்போது இந்துக்கள் என்ன பண்ணணும், தங்களை பாதுகாத்துக் கொள்ள என்ன பண்ணணும்? அதை ஹரியானாவில் காட்டியிருக்காங்க, மகாராஷ்டிராவில் காட்டியிருக்காங்க. 2024 ஹரியானாவில் ஓட்டு குறைஞ்சு போச்சு, மகாராஷ்டிரத்திலையும் ஓட்டு குறைஞ்சு போச்சு, ஜார்க்கண்ட்லேயும் குறைஞ்சு போச்சு, பாதிக்கு பாதி ஆயிடுச்சு. எல்லா இடமும் அந்த எம்பிக்கள் அந்த நினைச்ச அளவுல கிடைக்கல. அப்போ அதனால தான் பாரதிய ஜனதா கட்சி 400 எட்ட வேண்டியது 240 நின்று போச்சு. அப்போ அதுக்கு காரணம் என்னன்னு கண்டுபிடிச்சு அந்த காரணத்தை அறிஞ்சு அதுக்கு என்ன செய்யணுமோ அதை பாரதிய ஜனதா கட்சி செஞ்சிருக்கு. அப்படி ஆனதுக்கு ஒரு காரணம், குறைஞ்சதுக்கு ஒரு காரணம், இந்த இசைவாணி மாதிரியானவங்க முயற்சி பண்றாங்க இல்லையா, இதுவும் ஒரு காரணம், இதுவும் ஒரு காரணம். இந்த மாதிரி முயற்சியில இருக்கிறவங்க திமுக பக்கம் தான் நிக்கிறாங்க. யாரும் மற்றபடி பிஜேபி பக்கம், தேசியத்தின் பக்கம் வரல, தேசியத்தின் பக்கம் வர மாட்டாங்க. இவங்க எல்லாம் பெரும்பாலும் அப்படிதான் இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் தேசியத்தின் பக்கமும் இருக்காங்க. இப்படி இந்த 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 பேய் பிடிச்சவங்க, இந்த மாதிரி மாறினவங்க ஒரு 1-2 விழுக்காடு இருக்கலாம், அவ்வளவுதான். பெரும்பகுதியுமே அவங்க வந்து பிரிவினைவாதிகளுடைய பக்கம், தேசியத்துக்கு எதிராக தான் நிற்கிறாங்க. அப்படி தேசியத்துக்கு எதிரானவர்கள் ஓரணியில திரண்டதுனால தான் 2024 எம்பிக்கள் கணிசமான அளவுல கிடைக்கல. அதை கிடைக்க செய்யணும்னா, மீண்டும் பண்ணணும்னா என்ன பண்ணணுமோ அதை பாரதிய ஜனதா கட்சி போவோம். நம்ம எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து நின்றுட்டோம்னா அவன் பயந்துட போறான், அவன் எப்படி நம்மளை எதிர்ப்பான், அப்படி பயந்து போயிட மாட்டானா? அதாவது சுதந்திர போராட்ட காலத்தில் கூட சொல்லுவாங்க, ஏங்க வெள்ளைக்காரன் சில 100 பேர் தாங்க இருக்கான், ஏன்னா ஒரு 1000 2000 பேர் இருக்கான், ஆனா நாம லட்சக்கணக்கில் இருக்கோம், நாம எல்லாம் ஒற்றுமையா எழும்பி நின்னாலே வெள்ளைக்காரன் ஓடி போயிட மாட்டானா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நாம ஒற்றுமையாக எழும்பி நின்றால், எழுந்து நின்றாலே இந்த மாதிரி பண்ணக்கூடிய, இந்த மாதிரி கேவலமா பேசக்கூடிய, இந்த மாதிரி இழிவுபடுத்தக்கூடிய, இந்த மாதிரி பிரிவினை நோக்கமுடைய தீய சக்திகள், அந்நியர்களுடைய கூலிப்படைகள் பயந்து ஒடுங்கி ஓடி போவாங்க. அப்போ நமக்கு தேவை ஒத்துமை. இது இசைவாணியினுடைய காரியம் மட்டுமில்ல, இசைவாணி அம்புதான், பில்லு யாரு? உதயநிதி தான். அவர் தான் நான் கிறிஸ்தவனா மாறிட்டாங்கிற அவர் கண்டனம் தெரிவிச்சாரா? ஸ்டாலின் கண்டனம் தெரிவிச்சாரா? இல்லையே.
கண்டனம் தெரிவிக்கலையே. அவங்க தானே ஆளும் தரப்புல இருக்காங்க. அவ இந்த மாதிரி ஒரு அம்மா அப்படிலாம் பேசக்கூடாதும்மா, அதெல்லாம் தப்பு, கண்டிக்கத்தக்கது, அப்படியெல்லாம் பாட்டு பாடக்கூடாது, அதை நாங்க கண்டிக்கிறோம்னு ஏன் ஸ்டாலின் கண்டிக்கணும் கண்டனம் தெரிவிக்கல? ஏன் உதயநிதி கண்டனம் தெரிவிக்கல? ஏன்னா நீங்க தான் பண்ண வச்சிருக்கீங்க. உங்களுடைய கூலிப்படை தான் அவங்க, உங்களுக்காக தான் அவங்க பேசுறாங்க. ஆக அம்பு நீங்க தான், அம்பு தான் அவங்க, பில்லு நீங்க தான் அப்படிங்கிறது தான் அடியனுடைய ஒரு கருத்து. திமுக தான் இந்த பிரச்சாரத்தை செய்கிறது. திமுகவை எச்சரிக்கிறோம், இது சரி கிடையாது. நாங்க ஒன்றும் உங்களை எதிர்த்து பிரச்சாரம் பண்ண மாட்டோம், அதுக்காக நாங்க ஒன்றும் கேவலமா பேச மாட்டோம். நாங்க ஒன்றுபட்டு நிற்போம். நாங்க ஒன்றுபட்டு நின்னாலே நீங்க காணாம போயிடுவீங்க. அப்படிதான் நான் திமுகவுக்கு சொல்லக்கூடிய பதில். தப்பா பாடணுங்கிறதுக்காக தான் அவர் மதம் மாறி இருக்காரு. இதெல்லாம் செய்கிறதுக்காக தான் அவர் அந்த பக்கம் போயிருக்காரு. அதனாலதான் சிலருக்கு எரிச்சலா இருக்கும்னு சொன்னாரு. இவர் மதம் மாறினா யாருக்கு எரிச்சலா இருக்கணும்? அவசியம் இல்லையே. அப்ப அடுத்த வரியையும் நீங்க கவனிக்கணும். நான் இப்ப கிறிஸ்தவன் ஆயிட்டேன், அல்ல இல்லையா, நான் கிறிஸ்தவன் ஆயிட்டதுனால சில பேருக்கு எரிச்சலா இருக்கும் அப்படின்னு சொன்னாரு. அங்கதான் பாயிண்ட். அப்படின்னா இந்த மாதிரி செய்யறதுக்காக தான் அவர் மதம் மாறி இருக்காரு. அப்போ அவருடைய தலைமையில தான் இந்த இசைவாணி இதை பண்ணுது, அவருடைய ஆதரவுல பண்ணுது. அவங்க இருக்கிற தைரியத்துல, அல்லது அவங்க சொல்லி இருக்கலாம், அவங்க சொல்லாம இருக்கலாம், அவங்க சொல்லலைன்னாலும் அவங்க இருக்கக்கூடிய தைரியத்துல தான் இவங்க பண்றாங்கிறது தான் அடியனுடைய ஒரு சந்தேகம்.